அந்த மன்னிக்கும் என்னை பார்த்தோம் வாக் அவுட் பண்ணுற வணக்கம் இந்த அக்யூஸ் படம் ஒரு சிறிய வேடத்தில் நடித்தாலும் அந்த எடுக்கும்போது ஒரு இயக்குநருடைய அனுபவம் தெரிஞ்சது ரொம்ப கால்குலேட்டிவாக திட்டமிட்டு எடுத்திருக்காங்க ரொம்ப வேகமாகவும் குறுகிய நாட்கள்லேயும் போட்ட பட்ஜெட்டுக்குள்ளேயும் எடுத்திருக்காங்க நான் நம்புகிறேன் நல்லா பண்ணி கொஞ்சம் விஷுவல்ஸ் காமிச்சாங்க டப்பிங்லேயும் பார்த்து நல்லாயிருக்கு இதோடய இன்வெஸ்டர்ஸ் உதயா பன்னீர் தங்கவேல் எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்னென்னா இந்த மாதிரி ஒரு ஸ்மால் பட்ஜெட் படத்தை பார்க்கும்போது இன்வெஸ்டர்ஸ் பார்க்கும்போது நமக்கு முதல்ல வந்து எனக்கு பயம்தான் வருது முக்கியமாக இதை ஒரு விஷயத்தை சொல்லணுன்றம்னா நினச்சிட்டே இருந்தேன் என்னென்னா இன்றைக்கு தொண்ணூறு சதவீத தயாரிப்பாளர்களுக்கு என்ன மிச்சம் ஒரு படம் எடுத்தான்னு கேட்டிங்கன்னா தினத்தந்தியில் கொடுக்குற நாலு கோட்டை பேஜ் தான் மிச்சமாக இருக்குது ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அதை தவிர எதுவுமே அந்த பிடிவு கடைசியிலே இல்லை எல்லாமே காசு கொடுத்து வாங்குகிறோம் நாங்கள் காசு கொடுக்காமல் கிடைக்கிற ஒரே விஷயம் தினத்தந்தியில் வர்ற ஒரு நாலு கோட்டை பேஜ் அந்த நாலு கோட்டை பேஜ் இல்லைன்னா இதில் இருக்கிற நன்ட்டி பர்சென்டில் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் கூட வந்ததே தெரியாது போகிறோம் இந்த தந்தியில் வந்துச்சு பாருங்கள் வந்துச்சு பாருங்க நம்ம தான் தூக்கி காமிச்சிட்டே சுற்றுணுன்ற மாதிரி தான் இன்றைக்கி அவ்வளவு படங்கள் இருக்குது நாளைக்கு பார்த்தீங்கன்னா பத்து ஒன்பது படம் ஆகாத ஒன்பது படம் விட நீ ஓட்டர் பீஜ் அங்கே இருக்குதுன்னா எங்கே இருக்குது தந்தியில் ஃப்ரீயாக கொடுத்தாங்க ஐயா பாலசுநாத்யன் அவர்களுக்கு இந்த நன்றி இந்த ஸ்கீம் முதல்ல அவங்க சொல்லும்போது அவங்களுக்கே புரியுது என்னங்க இது இது ஃப்ரீயெல்லாம் கொடுக்குறது புரியல இப்போதான் தெரியுது கிடச்சல பார்த்தா சின்ன தயாரிப்பாளர்களுடைய மானத்தை காப்பாற்றுறக்காக அவங்க நஷ்டப்பட்டு நம்ம கொடுத்துட்ருக்காங்க அதுதான் உண்மை அந்த மாதிரி வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப கேவலமான ஒரு சூழ்நிலையில் வந்து சிறிய முதலீட்டு படங்கள் மாட்டிகிட்டு கிடக்கு பெரிய படங்களே ரிஸ்க்கு பட் பெரிய படம் எடுக்கிறவங்க தாங்குறாங்க நடிகர்கள் தாங்குறாங்க அதில் எதோ முன்னப்ப என்ன பண்ணிக்கலாம் ஆனால் சிறிய படங்கள்லாம் அப்படியே காணாமல் போயிடுது நூறு போட்டால் நூற்றி பத்தா போகுது அந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி நம்மளுடைய சக்சஸ் ரேட் டென் பர்சன்ட்டாக டென் பர்சன்ட்டுக்கு இன்னும் தமிழ் சினிமா வரல நம்ம செவன் எயிட் பர்சன்ட்லேயே இருக்கிறோம் அதனால் இத்தனை தோல்விகளை தாண்டி இன்னும் இன்வெஸ்டர்ஸ் வர்றாங்க படம் எடுத்துகிட்டே இருக்கிறாங்க இத்தனை தொழிலாளர்கள் வேலை கொடுத்துட்டே இருக்கிறாங்க இத்தனை மீடியாக்களை சந்திக்கிறாங்க எல்லாமே நடந்துகிட்டே இருக்குது ஆனால் நீங்களும் கண் முன்னாடி பார்க்குறீங்க ஒரு நாளைக்கு மூணு பட நாலு கூட பார்த்துட்டு எவ்வளோ நொந்து போய் நீங்கள் போகிறேங்கிறதையும் நம்ம பார்க்குறோம் அது உங்களுக்குள்ளேயே வந்து படம் நல்லா இல்லைன்னா ஒரு சின்ன கோபம் வரும் சே அதே இட உங்களுக்கு ஒரு வருத்தம் வரும் என்னடா காசை போட்டு இப்படி மாட்டிகிட்டு இருக்கானே என்ன அந்த பிடிச்சி பார்த்துன்னு உங்களுக்கு தோணும் அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஒரு தொண்ணூறு சதவீத படங்கள் நிலைமை இருக்குது அதெல்லாம் தாண்டி இன்றைக்கு வந்து ஒரு சிறிய முதலீட்டில் ஒரு மீடியம் முதலீட்டில் நல்லபடியாக வேகமாக எடுக்கப்பட்ட ஒரு நீண்டகால போராளி உதயாவோடய ஒரு படம் ஜெயிக்கணுன்றது என்னுடைய நெஞ்சார்ந்த ஆசை ஏன்னா அந்த சினிமாவில் வந்து இந்த ஜெய வெற்றியை நோக்கி பொருளை அதாவது ஒரு நல்ல சினிமா பேக்ரவுண்ட்லேயே இருந்துட்டு சினிமா பேக்ரவுண்டில் அப்பா சினிமா பேக்ரவுண்டில் அண்ணன் ஆனால் கூட அந்த போராட்டம் அவன் ஜெயிக்கணும்ல அப்பா ஜெயிச்சிட்டாரு அவர் சாதாரணம் பண்ணிட்டாரு அண்ணன் ஜெயிச்சிட்டாரு சாதனை பண்ணிட்டார் தம்பி எப்போ நான் எப்போ ஜெயிக்கிறதுன்னு அந்த ஒரு தனியாளாக இருந்தால் கூட அந்த ஏக்கம் கம்மியாக இருக்கும் அந்த குடும்பத்துக்குள்ளேயே இருக்கும்பொழுது அது தவிப்பு இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்கும் அதனால தான் தம்பி அவன் கூட்டணும் நான் ஓடி போய் எதையுமே கேட்காம நான் பாட்டுக்கு போய் உடல் நடிச்சுட்டு வரோம் அதில் நான் இடத்துல வேறு யாராக போனால் அது தேவையில்லாத செலவினமாக இருக்குது நம்ம போய் கொஞ்சம் அந்த இடத்துல நம்ம நிற்பமே அவனுக்கு தோல் தான் நம்ம போகிறோம் அதனால் நான் நான் என்னை வச்சு அவர் வியாபாரமாக பண்ண அது இல்லை ஒரு சின்ன ஒரு மாரல் சப்போர்ட் அந்த மாதிரி எல்லாம் வந்தாங்களேன்ற ஒரு நம்பிக்கைக்காக அந்த வகையில் உதயவும் மிக திறமையான நடிகை நம்முடைய அஜ்மல் இந்த மொத்த டீம் பிரபு சீனிவாஸ் டைரக்டர் அவங்க எல்லாருமே கேமராமேனை பற்றி ரொம்ப உயர்வாக சொன்னீங்க இந்த மொத்த டீம் ஜெயிக்கணும் அந்த சிறிய படங்கள் வந்து வரும்பொழுது என்னுடைய ஊடக நண்பர்கள் எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன் முடிஞ்ச வரைக்கும் அவங்கள என்கரேஜ் பண்ணி கொஞ்சம் அப்படியே தட்டி கொடுத்து கொஞ்சம் குட்டி கொடுத்து அந்த படங்களை கொஞ்சம் மக்கள் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பை நீங்கள் எல்லாம் உருவாக்கி தரணும் குறைகள் இல்லாமல் படம் நிச்சயமாக எடுக்க முடியாது ஏன்னா நம்ம பிள்ளை நமக்கு நல்லதாக தெரியும் பக்கத்து வீட்டுக்கு ஆனது தெரியும் நம்ம பிள்ளை என்ன சேட்டை பண்ணதுன்னு அந்த மாதிரி வந்து அந்த படங்களுடைய குறைகள் உங்களுக்கு தெரியும் நிறைய எங்களுக்கு தெரியாமல் போயிடுதுன்னு எடுத்து எடுத்து பார்த்து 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 நாங்கள் நல்லா வர்றோம் அப்புறம் நீங்கள் கிழிக்கிற கிளி கிளியாக இருக்குது சரி அது ஒன்றும் செய்ய முடியாது உண்மையாக கழிக்கினா கழிச்சு தான் தெரியுங்க எவ்வளோ நான் சொன்னாலும் நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் கூட உங்களுக்கு குறையின்னு பட்டால் குறைன்னு எழுதுவது தான் தர்மம் அதில் தப்பு இல்லை அது கொஞ்சம் மூணு பண்ண அப்படியே பாலிச்சிட்டா எங்களை காப்பாற்றுற மாதிரி ஒரு விஷயமா நீங்கள் தரணும்னு எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு என்டையர் டீமுக்கும் இந்த அக்யூஸ் படம் வெற்றியிடம் என்று வாழ்த்துக்கிறேன் நன்றி வணக்கம் அது இப்போ ஒரு இஷ்யூவாக போயிட்டுருக்கு பாட்னா கூட காப்பிரைட்டுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்கிறீங்க அது மென்ஷன் பண்ணி வச்சிங்களா இல்லை இப்போ ஜென்ட்ரேஸ்க்காக பண்ணிங்களா இல்லை ஆக்சுவலி வந்து அந்த அந்த சீனில் வந்து அந்த படத்துக்கு அந்த படத்தில் வந்து ஒரு எப்பவுமே இந்த இந்த படத்திலலாம் வந்து ஒரு நம்ம ஒரு ஹம் பண்ணுவோம் ஒரு பாட்டு பாடுவோம் இப்போ ரியல் லைஃப்பில் கூட நம்ம வண்டியில் போகும்போது ஒரு பாட்டு பாட்டு போவோம் ஏதோ இன்னும் ஏதோ ஏதோ ஒன்று பாட்டு பாட்டே போவோம் அந்த மாதிரி பாட்டு பாடிட்டு இருக்கும்போது நமக்கு என்னென்னா அது நம்ம அறியாமல் தான் பாடுறோம் ஆனால் அது படத்தில் வைக்கும்போது வந்து அது வந்து இவங்களாக பாடும்போது பாடும்போது அது ஒரு காப்பிரைட்ஸ் பிரச்சனையாக வருதுன்றதை வந்து அது நாங்கள் சும்மா அது பேசிகிட்டு இருக்கும்போது அதில் ஒரு பாட்டு பாடிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சீன் வரும் அப்போ அது சும்மா ஒரு கேஷுவலாக ஜாலியாக சொன்னது தவிர வந்து எதுவுமே வைக்கல அது ஒரு சின்ன ஒரு அந்த சீனோட ரிலேட்டடாக சும்மா ஜாலியாக ஐயோ இந்த பாட பாட்டா தப்பாகிடுச்சு அது ஒரு நல்ல பாசிட்டிவாக தான் இருக்கும் அந்த படம் அந்த ஒரு அந்த ஒரு டைலாக் மட்டும் நீங்கள் கேட்டிருக்கீங்க அது ஃபுல் சீனை பார்த்தா அது ஒரு பாசிட்டிவாக தான் இருக்கும் இந்த படம் இது பார்க்கும்போது இந்த கைதி படம் வரையே ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு இதை பார்க்கும்போது அது அப்படிதான் தெரியுது கை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து போலீஸ்காரை வந்து கைதி காப்பாற்றுவார் இதில் வந்து ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு அது எப்படி மேட்ச் பண்றது இல்ல அது அதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அந்த கைதி வந்து அது அவுட் அண்ட் அவுட் அவுட் வேற மாதிரி விஷயம் இது என்னுடைய படம் வந்து கைதினா எல்லா படத்துலயுமே கைதிகள் போலீஸுன்ற விஷயம் எல்லா படத்துலையும் தொண்டு தொட்டு வந்துட்டு தான் இருக்கு தொடர்ச்சியாக டிராவல் பண்ற மாதிரி இருக்கு அத்தா கிட்டே ஆமாம் அது அந்த தொடர்ச்சியாக டிராவல் பண்ற மாதிரி அதான் கதைகள் வந்து வரும்போது தொடர்ச்சியாக டிராவல் பண்றது நிறைய படத்துல வருது ஆனா அதோடைய ஜானர் வேற இதோடைய ஜானர் வேற அதுக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது சார் சார் இந்த நடந்த ஈவெண்ட்லேயும் எல்லா ஈவெண்ட்டும் நீங்கள் பார்த்துருப்பீங்க யோகி பாபா சார் வந்து யாருமே வந்து குறைசெல்லாமல் போனதே கிடையாது ஆனால் இந்த மேடை மட்டும்தான் அவர் வந்து வாழ்த்து பேசியிருக்காங்க என்ன காரணம் சார் உண்மையை சொன்னேன் சார் ஏன்னா என்னென்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் எல்லாத்தையும் ஒரு குறை சொல்லிட்டு போவாங்க சரிங்களா இங்கே வந்து வந்து நீங்கள் தான் சொன்னீங்க வாழ்த்து இருக்கீங்க ரொம்ப நேரமாக இது இது என்ன காரணம் என்னோடய படம் என்ன நான் எங்கள் படம் வந்து அவர் நடிக்க வந்ததுலேருந்து ந நடிக்க வந்ததிலிருந்து எங்களுக்கு முடிச்சு கொடுத்த வரைக்கும் அவ்வளோ சப்போர்ட்டிவாக எங்களோட நல்ல ஃப்ரெண்ட்லியாக ட்ராவல் பண்ணனால நான் அந்த உண்மையை தான் சொன்னேன் இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல முடியாது இல்லையா மற்றவங்களுக்கு என்ன நடந்துச்சு எனக்கு தெரியாது பட் இருந்தாலும் ஒரு சிலர் அது என்ன இதுன்னே தெரியாமல் பேசுகிறாங்க இப்போ எப்படின்னா நான் இப்போ நம்ம படம் எடுத்தோம் அவரை பற்றி தெரிஞ்சிச்சு அதே மாதிரி அப்படி எடுத்தவங்க யாராவது சொன்னால் கூட உண்மையிலே அது ஓகேன்னு சொல்லலாம் அந்த மாதிரி ட்ராவல் பண்ணாமையே அந்த படத்தை எடுக்காமையே அவங்க பல பேர் சொல்கிற குற்றச்சாட்டு வந்து அது ஏற்றுக்க முடியாத விஷயமா இருக்குது அவ்வளோதான் அஜ்மல் சார் சார் ஒரே ஒரு நீங்கள் கேள்விக்கு ஒரு சின்ன விளக்கம் கோ யோகா எப்படின்னா நிறைய பேருக்கு ஃப்ரெண்ட்லியாக அரை நாள் ஒரு நாள்னு வந்து நடிச்சு கொடுத்துட்டு போயிடுறாரு ரொம்ப ரொம்ப குறைஞ்ச சம்பளத்துக்கோ சில பேர்த்துக்கு எல்லாமே எல்லாம் ரொம்ப பெருந்தன்மையாக பண்ணிடுறாரு இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அதை மிஸ்யூஸ் பண்ணி மொத்தமாக அவருடைய போஸ்டர் பெருசாக போட்டு யோகிபா அவர் நடிக்கணும்னு அதுதான் அவர் நிறைய இடத்துல வந்து கொஞ்சம் கண்டிச்சுக்கிட்டு கொஞ்சம் பிரச்சனையாச்சு ஏன்னா அது அவரே நடிச்சு போடமாட்டேன் ஆடியன்ஸ் வரும்போது ஒரு சீனில் வந்துட்டு போவார் அதனால் அந்த வயலில் சின்ன படங்களுக்கு நிறைய கோஆப்ரேட் பண்ணுறாரு நான் அனுபவத்தில் நான் பார்த்து சொல்கிறேன் சின்ன சின்ன ஒரு ஆறு நாள் ஒரு நாள்லாம் பெரிய கண்டிஷன்ஸ்லாம் நடிச்சு கொடுத்துட்டு போகிறார் அந்த வகையில் நிச்சயமாக பாராட்டுக்குரியவர் தான் பிரச்சனை எதுவும் இது வரைக்கும் எங்களுக்கு கம்ப்ளைண்ட்டாக கால்ஷீட்டாகவோ சம்பளமாகவோ இது வரைக்கும் எதுவுமே எங்களுக்கு வந்ததில்லை இல்லை அஜ்மல் அஜ்வால் அஜ்வால் பார்த்தீங்கன்னா டைரக்டர் டைரக்டர்கிட்ட வந்து இப்போ அவர் ஏதாவது ஒரு டைலாக்ஸ் இவர் சொல்லி சொல்லும்போது அவர் இல்லை இல்லை இதை நான் போடுறேன் நீங்கள் அதை போடுங்க அப்படின்லாம் சொல்லவே மாட்டார் சார் நீங்கள் சொன்னது வருதா ஓகேவா அப்படின்னு தான் அந்த இதுலேயே டிராவல் பண்ணும்போது ஒவ்வொரு விஷயமும் அவர் அப்படி தான் இது புதுசாக ஒருத்தர் வந்து நடிக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்காரு ஸோ அந்த உண்மை தான் நான் சொன்னேன் அஜ்மல் அஜ்மல் சார் அஜ்மல் சார் ஒரு ஒரு நிமிஷம் இருங்க இருக்கு தர இன்னொரு அஜ்மல் சார் ஆக்சுவலா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்போ பேசும்போது சொன்னீங்க அஞ்சாதே படமும் கோ படம் பண்ணும்போதும் எனக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்ததுன்னு சொன்னீங்க நடுவில் கோட் நடிச்சிங்களே ஏன் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கலையா நிறைய கிடைச்சிச்சு இல்லை அது அது வந்து நான் ஒரு குட்டி கேரக்டராக பண்ணியிருக்கோம் இது முழுசாக்டா பண்ணியிருக்கேன் இந்த படத்தில் ஸோ அதனால அதை பற்றி பேசணும் அது எனக்கு வந்து இண்டிவிஜுவலாக எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச படங்கள் அஞ்சாதையும் சரி கோவும் சரி ஆமாம் ஹீரோவை பண்ணனால அது வந்து விஜய் சாருக்காக வெங்கட் பிரபு சாருக்காக பண்ண படம் அதனால தான் அப்படி பேசுனேன் வாரம் வாரம் பத்து படம் வருது ஏற்கனவே விஷால் ரிலீஸ் ரெகுலேஷன் கொண்டு வந்தாங்க அப்போ உதயா சாருக்கு தெரியும் இப்போ அந்த ரிலேஷன் ரிலேஷன் வந்துச்சுன்னா தயாரிப்புக்கு உதவியாக இருக்கும் ஏன் அதை வந்து எல்லா சங்கமும் சேர்த்து செஞ்சா என்ன இப்போ வந்து செய்கிறதுக்கு நாங்கள் ரெடி மீதியை பண்ணிடற உதயான்னு தான் பார்க்கணும் ஏன்னா இப்போ நாங்கள் ஆக்டிவாக இருக்கிறோம் அதில் ரெடியாக இருக்கும் யார் ரெடியாகலியும் அவங்க தான் அது வரணும் வாரம் வாரம் நான் என்னண்ணே ப்ரொடியூசர் கவுன்சிலும் ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக தானே இருக்குது இதோட விஷயங்கள் வந்து இங்கே பே இங்கே பேசுகிற இல்லை ஏன்னா பேச உண்மை உண்மை என்னன்னா இங்கே எல்லாம் வந்து இங்கதான் பேசுறீங்க பத்து கூட வருது பத்து கூட வருதுன்றீங்க பட் நீங்கள் நீங்கள் அங்கே புலீஸ் கவுன்சிலில் ஈசி மெம்பர் ஆகுறதால ஏன் அதை பேசி ஒரு முடிவு கொண்டு வர மாட்டேங்கிறீங்க இல்லை இல்லைண்ணா அது ஒவ்வொரு நிகழ்வும் அங்கே நடந்துகிட்டே இருக்கு ஆக்சுவலாக எல்லாமே அங்கே நடக்கிற விஷயங்கள்ல மீட்டிங்கில் நடக்கிறது எல்லாம் வந்து வெளியே பேசக்கூடாது சொல்லக்கூடாதுங்கிறது ஒரு உங்களுக்கே தெரியும் அது ஒரு நாம்ஸ் இருக்குது அந்த அது வந்து அங்கே தான் அப் பட் நடைமுறைக்கு ஒவ்வொரு விஷயம் வரும்போது தான் அது வந்து இது யார் பண்ணாங்க இது பண்ணாலும் உங்களுக்கு தெரிய வரும் அந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்தா இருக்குது வெளியே பேசுகிறவங்க தான் இருப்பாங்க அதுக்கு நாங்கள் பதில் சொல்லவே முடியாது ஏன்னா நிறைய சிரமம் எல்லாருமே எடுத்துகிட்டு இருக்காங்க நான் சார சாரம் மட்டும் சொல்ல எல்லாருமே எடுத்துகிட்டு இருக்காங்க இதில் வந்து நீங்கள் நாங்கள் அப்படின்றதல ஒன்றும் இல்லை பாகுபாடு எங்களுக்குள்ளே யாருக்கிட்டும் இல்லை அது வெளியே வந்து எப்படின்னா அந்த மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறாங்க நினைக்கிறவங்களுக்குலாம் அது வந்து கண்டிப்பாக அது மூஞ்சிலடித்த மாதிரியான நிகழ்வுகள் வரும் ஏன்னால் நல்லது நடக்கும் கண்டிப்பா சார் ப்ரொடியூசர் ரசிகர்களுக்கு நல்லது நடக்கும் இல்லை இல்லை அது இல்லை பதில் தான் இண்டஸ்ட்ரி ஒற்றுமையாக இருந்தால் தான் அந்த ரிலீஸ் ரிலேஷனை கொண்டு வர முடியும் இன்னைக்கு இண்டஸ்ட்ரி ஒற்றுமையாக இல்லை அதுதான் உண்மை சீக்கிரம் ஒற்றுமை ஆகிடும் சார் உதய சார் ஒரு கேள்வி இது இப்போ நிறைய பேன் படங்கள் வருது இந்த படத்துலேயும் வந்து டைரக்டர் கன்னட படம் அஞ்சு படம் பண்ணியிருக்காரு கன்னட நடிகளாக நடிச்சிருக்காங்க பெரிய நடிகளாக நடிச்சிருக்காங்க ஹீரோயினும் கண்ணன் இந்த படமாக தமிழில் மட்டும் ஏன் ரிலீஸ் பண்ணுறீங்க வேறு கன்னடம் தெலுங்கு அதெல்லாம் கூட நீங்கள் டப்பிங் பண்ணலாமல் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இந்த பஸ்ஸு போயிட்டு ஒன்று சொன்னீங்க அதுக்கு மட்டுமே ஒன்றரை கோடி செலவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அது ஒரு படம் பட்ஜெட்டாகவே ஆகிடுது அது அந்தளவுக்கு அது முக்கியத்துவமாக அந்த படத்தில் இருக்குமா அதில் அந்த முக்கியத்துவம் எப்படி கொடுத்துருக்கீங்க அந்த படத்துக்கு கண்டிப்பான இது வந்து பஸ் ஃபைட் வந்து அந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சு பஸ் ஃபைட் வந்து அந்த கதைக்கு தேவை இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன கதை சொல்லும் போது அதான் சொன்னாரு சார் பஸ் ஃபைட்டு வந்து இவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஒருத்தர் ப்ரொடியூசரா இருக்கும் போது கொஞ்சம் யோசிக்கலாம் மூணு பேர் ப்ரொடியூசராக இருக்கும்போது சரி வாங்க பண்ணிடலாம் இந்த பஸ் ஃபைட்டை நல்லா பிரபாதமான ஒரு ஒரு ஆடியன்ஸுக்கு வந்து இன்றைக்கி தேட்டரில் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் படம் பார்க்கும்போது அப்படி படம் பார்க்கும்போது அந்த பஸ் ஃபைட்டு வந்து டெஃபினட்டாக உங்களுக்கு அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஒரு அந்த மூமெண்ட்டாக இருக்கும் நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும் குறிப்பாக அந்த பஸ் ஃபைட்டு ஓட்டினவர் செம்ம ரிஸ்க் எடுத்து ஓட்டுனாரு அவருக்கு நான் அதான் நன்றி சொல்லிகிட்டே இருக்கணும் அவருக்கு ஏன்னா அந்த மாதிரி ஒரு ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கிறாரு லைவாக பார்த்தோம் லைவாக அந்த ஷார்ட் பார்க்கும்போது எல்லாத்தையும் கடவுள்லாம் வேண்டிகிட்டு தான் நாங்கள் இருந்தோம் ஸோ அளவுக்கு வந்து ஒரு ரிஸ்க் எடுத்து தான் இந்த படம்லாம் மக்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்கணும்னு தான் படம் பண்ணுறோம் அந்த மாதிரி தான் இருக்கும் அண்ட் நீங்கள் கேட்டது வந்து இது வந்து கன்னடத்தில் வந்து ரிலீஸ் ஆகுது பெங்களூரில் வந்து ரிலீஸ் ஆகுது பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ணுறாங்க அந்த தமிழில் தான் நம்ம தமிழ் லாங்குவேஜ் தான் ரிலீஸ் ஆகுது அதே மாதிரி கன கேரளாவே ரிலீஸ் ஆகுது அதுவும் அந்த லாங்குவேஜ் நம்ம தமிழ் லாங்குவேஜ் தான் ரிலீஸ் ஆகுது படம் எந்த அளவுக்கு நமக்கு ஃபீட்பேக் வருதோ டெஃபினட்டா அந்த அடுத்தடுத்த பேன் இண்டியா லாங்குவேஜ் தெலுங்குல இப்போ டப்பிங் போகுது தெலுங்குலையும் பிளான் பண்றோம் ஸோ நிச்சயமாக வந்து நீங்க நினைக்கிற மாதிரி உங்களுடைய கையில இருக்கு இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கினா அது கண்டிப்பா பேன் இண்டியா ஃபிலிம் தான் உங்க கையில தான் பேன் இண்டியா ஃபிலிம் ஆகுறதே இருக்கு உதய் சார் லாஸ்ட் சார் சார் என்னென்னா உங்களுக்கும் சிவா சாருக்கும் தான் சார் என்னென்னா நீங்கள் ரெண்டு பேரும் வேறு வேறு சங்கத்தில் இருக்கீங்க ஆனால் உங்கள் சங்கத்தில் இருக்கவங்களுக்கு சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னா நேற்று விஷால் சார் என்ன சொன்னார்னா த்ரீ டேஸ்க்கு அப்புறம் ரிவ்யூ போடுங்க த்ரீ டேஸ்க்கு அப்புறம் பண்ணுங்கன்னாரு ஆனால் வந்து நடப்பு சங்கத்தில் வந்து சின்ன சின்ன படங்களும் பண்ணுறாங்க பெரிய படங்களும் பண்ணுறாங்க இப்போ இன்றைக்கி வந்து ரிலீஸ் ஆன படங்கள் நிறைய படங்கள் ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து அந்த ப்ரொடியூசரே வந்து எங்களை கூப்பிட்டு ரிவியூ எடுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துச்சு இப்போ வந்து விஷால் சார் எடுத்த நடவடிக்கை சரியா பேச்சு சார் அதாவது விமர்சனம்ன்றது ஒரு படத்துக்கு கண்டிப்பாக தேவை தான் சார் ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவை தான் அதாவது இப்போ நம்ம இங்கே விமர்சனம் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு மூலையில் எங்கேயோ எடுத்து பண்ணி இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் போட தான் போகிறாங்க ஏதோ ஒரு இடத்துல ஒரு சி சிங்கப்பூர்லையாக இருக்கலாம் ஒரு மலேசியாவில் இருக்கலாம் இல்லைனா வேற க வேறு இருக்கலாம் இல்லைனா தேட்டருக்கு த தாண்டி போய் தேட்டரில் இருந்து வெளியில் வந்து விமர்சனம் பண்ண தான் போகிறாங்க தேட்டரில் வந்து தேட்டரில் மட்டும் வராதிங்க வெளியில் வந்து விமர்சனம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறதுல அது அவரோட கருத்து விஷால் சாரோட கருத்து அதை அவருடைய வரவேற்கிறேன் பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆடியன்ஸாக எங்களை மாதிரி கலைஞர்களுடைய உழைப்பு தெரிகிறது வந்து உங்களை மாதிரி பத்திரிகை மீடியா நண்பர்கள் தான் அது எங்களை நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் என்னென்னா யாருமே ஒருத்தங்களை ரொம்ப ஊன் பண்ணி பேசாமல் ஒருத்தர் மனசை பர்சனல் அட்டாக் பண்ணாமல் பர்சனல் அட்டாக் மட்டும் பண்ணாமல் அந்த படத்தை பத்தி விமர்சனம் பண்ணாங்கன்னா அதுல வந்து எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் தான் அது அந்த மாதிரி மட்டும் போகாம அதை மட்டும் தவிர்த்துட்டோம்னா எங்களுடைய குடும்ப நண்பர்கள் எப்பயுமே அப்படி பண்ண மாட்டாங்க சில சில யாராவது அது பண்ணாங்கன்னா அதை மட்டும் தவிர்க்கணுன்றதா என்னுடைய ஆசை சார் உதயம் சார் இல்லைண்ணா கூட்டி கழிச்சு நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா பாராட்டுறதுனா உடனே பாராட்டுங்க திட்டுறதுனா ஒரு மூணு நாள் கழிச்சு திட்டுங்கன்னு சொல்லுவோம் வேற அந்த சொல்லுங்க வந்துடுவாங்க படம் பார்த்து ஒரு ஒரு ஆடியன்ஸ் பிடிச்சு போய் ஓடிச்சுன்னா அதை வரவிடாம தான் கொஞ்சம் லேட்

அதாவது உங்கள் அப்பா வந்து இப்போ கலைஞர் கூடலாம் இருந்தவர் தமிழ் தமிழ்னு வாழ்ந்தவர் இருக்காரு நீங்கள் வந்து திருநெல்வேலின்னு ஆரம்பிச்சு கடைசி படம் கூட தமிழில் உத்தமராஜா அந்த மாதிரி வச்சிங்க பின்னா அக்யூஷ்ன்னு மாறிட்டிங்க இது ஒரு கேள்வி அடுத்து அஜ்மல் பவன் இந்த படத்தில் நல்ல நல்ல நடிகர்கள்லாம் இருக்காங்க இவங்க கூடலாம் நடிக்கிறப்போ நீங்களும் ஒரு பெரிய நடிகர் உங்கள் நடிப்பு திறமை கொஞ்சம் டல்லாக தெரியாதா அது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க சார் முதல் கேள்வி வந்து அப்பா அது ஒரு பக்கம் தமிழ் என்னுடைய தமிழ் படம் திருநெல்வேலியிலிருந்து என்னுடைய டைட்டில் வந்து நிறைய தமிழ் டைட்டில் இருந்திருக்கு இப்போ இது டேரக்டரோட ஆப்ஷன் இந்த கதைக்கு இந்த டைட்டில் தேவைப்படுதுன்னு சொல்லும்போது அந்த கதைக்கு இதுதான் கரெக்டான டைட்டில் அப்படின்றது வந்து எனக்கு பட்டுச்சு அதனால தான் அதனால் இதை வந்து நம்ம அந்த மாதிரி ஒரு டேரக்டருடைய பாட்டில் வந்து நம்ம அதில் உடன் உடன்பட்டுறேன் சார் கண்டிப்பாக இதை பர்பஸாலாம் வந்து இங்கிலீஷ் டைட்டில் வைக்கணும்லாம் இல்லை இந்த கதை நீங்கள் படம் பார்க்கும்போது இந்த கதை கரெக்ட் டைட்டில் கரெக்டாக இருக்குன்றது உங்களுக்கு தெரியும் நம்பர் ஒன் அடுத்து நீங்கள் கேள்வி கேட்டது வந்து இப்போ அஜ்மல் சார் இருக்கிறாரு அஜ்மல் பிரதர் இருக்கிறாரு ஜான்மிகா இருக்காங்க எல்லாருமே சார் ஒருத்தர் கதைக்கு என்ன தேவையோ அந்த தான் டெஃபினட்டாக இந்த படத்தில் இருக்கும் கதைக்கு என்ன மீட்ரோ அந்த மீட்டரை கரெக்டாக இப்போ டேரக்டர் வந்து வேலை வாங்கியிருக்காரு இது நான் மட்டும் இல்லை இதில் நடித்த எல்லா நடிகர்களாக இருந்தாலும் சரி எத்தனை நடிகர்கள் நம்ம ஃப்ரேமில் இருந்தாலும் நம்ம ஒரு ஆர்டிஸ்ட்டாக கண்டிப்பாக நம்மளால் ப்ரூவ் பண்ண முடியும் அந்த கேரக்டருக்கு என்னால் ஜஸ்டிஸ் பண்ண முடியும் நம்பி தான் அது டேரக்டரும் நம்மளுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்குறாரு நம்மள அதை நம்பி ஏதாவது ஓரளவுக்கு கண்டிப்பாக ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைனாலும் நைன்ட்டி பர்சென்ட்டாவது பண்ண முடியுன்ற நம்பிக்கை நமக்கு அது வருது ஸோ அதனால் எத்தனை ஆட்டு இன்றைக்கி வந்து மல்டி ஹீரோஸ் தான் படம் பண்ணணும் ஏன்னா வரைக்கும் வந்து இப்போ ஒரே ஹீரோவாக வந்து அப்படி பண்ணுறத விட எல்லோரும் மல்டி ஹீரோஸாக படம் பண்ணுறம்போது இன்னும் ஒரு தமிழ் சினிமா ஆரோக்கியமாக இருக்குன்றது என்னுடைய எண்ணம் மியூசிக் மியூசிக் டேரக்டர் ந நாராயண் பாலகுமார்ஜி சொல்ல நம்ம படம் வந்து எக்கோ அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் நிழற்குடை எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டான மியூசிக் கொடுக்குறீங்க ஆனால் தொடர்ந்து படங்கள் பண்ணுற மாதிரி தெரியல டாம் டூம் நடிக்கிறவங்கெல்லாம் தொடர்ந்து பண்ணுறாங்க நீங்கள் மெலோடியும் சரி இந்த மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக்கும் சரி பிரமாதமாக கொடுக்குறீங்க என்ன காரணம் செலக்ட் பண்ணி பண்ணுறீங்களா இல்லை வல்லியா சூஸியாக பண்ணுறேன் சார் நான் ரொம்ப சூஸியாக பண்ணுறேன் ஸ்கிரிப்ட் கேட்டுக்கா உதயா சாரி அபின் ரேட்டிங் ஃபார் திங் மந்த் புதிய நீங்கள் வந்து எனக்கு உங்களோட ஹால்மார்க் யு பர்சனலிட்டி ஃபெயிலியர்ஸ் ஏவ் நேவர் டிட்டெய்ட் யூ தேங்க் யூ சார் லைக் எ ஃபீனிக்ஸ் ஃப்ரம் தாஷஸ் எவ்ரி டைம் யூ கம் அப் எங்களோட விஷயஸ் என்றைக்குமே இருக்கும் உங்களுக்கு தேங்க் யூ சார் தேங்க் யூ சார் அண்ட் அக்யூஸ்டு வந்து நீங்கள் இந்த லுங்கி மடிச்சினது யூ ஆல்வேஸ் அ ஓப்பன் ஹார்டட் பர்சன் இது உங்களோட லைஃப்பில் மைல்கன் மூவியாக கண்டிப்பாக இருக்கும் அண்ட் அ பர்சனல் அப்புறம் நிகில் முருகன் நீங்கள் பிரைஸ் பண்ண எனக்கு ஆச்சரியமே கிடையாது நைன்டி ஃபைவ்லேருந்தே அவரோட துடிப்பை பார்க்குறேன் இதே துடிப்பை அரும்ப மீசையில் இருந்தார் நல்லா வளர்ந்திருக்கார் அவற்றை எனக்கு என்ன பிடிச்சதுன்னா அவர் படங்கள் மட்டும் ஜெயிக்கணும் எல்லா பிஆர்ஓ படங்களும் ஜெயிக்கணும் மனதார விரும்பக்கூடிய மனிதன் அந்த மாதிரி ஒரு ரேர் பர்சன் நல்லா தெரிஞ்சதுன்னு நான் சொல்றேன் அப்புறம் வந்து அவன் பர்சனல் விஷஸ் ஐ எம் டேர்னிங் செவன்டி சார் சமீப காலமாக பார்த்துருப்பீங்க காவல்துறையை பற்றி பேடாக தான் போயிட்டுருக்கு இந்த படத்தில் அக்யூஸ்டு போலீஸை காப்பாற்றுதா இல்லை போலீஸ் அக்யூஸ்ட்டை காப்பாற்றுதா இது நான் வந்து இந்த காவல் சார் இது காவல்துறையை பற்றியோ அவங்கள பற்றியோ இல்லை தப்பாவோ கரெக்டாகவோ சொல்லலை எல்லா இடத்துலையுமே எந்த இடமா இருந்தாலும் இப்போ சார் சொல்கிற மாதிரி எல்லாருமே அக்யூஸ் தான் எல்லாருமே அக்கிஸ் தான் எல்லாருமே நல்லவங்க தான் அந்த சமயமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் ஒருத்தனை எப்படி மாற்றுது இதில் இந்த இந்த ஃபிலிம் தர் இஸ் அ குட் காப் அண்ட் அ பேட் காப் ஆல்சோ அப்படியும் இருக்காங்க படத்திலோட மெயின் அக்யூஸ்டு அதாவது மெயினாக ஒன் ஏ ஒன் ஏ டூன்னு சொல்லுவோம் இல்லையா ஏ ஒன் அவரு ஏ டூ இவர் உதயசார் உதயசார் நீங்கள் திருநெல்வேலி படத்தில் வந்து அறிவு பண்ணிங்க அந்த படத்தில் தான் இருக்கு விவேக் சாரும் ட்ராக் காமெடி வந்து ஆரம்பித்து அவருக்கும் ஒரு தனி இது பண்ணார் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னீங்க உங்களுக்கு வந்து அவர் எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருந்தார் அவரோட நினைவுகளை கொஞ்சம் சொல்லுங்களேன் இன்றைக்கி இன்றைக்கி நான் ஃபீல் பண்ணுறது அதாவது இன்றைக்கி இந்த ஸ்டேஜில் நான் இருக்கும்போது என்னோடய ஆடியோ லாஞ்சு இருக்கும்போது ஃபீல் பண்ணது ஒன்று எங்கள் அம்மா இல்லை இன்னொன்று விவேக் சார் இல்லை இந்த ரெண்டு தான் ஏன்னா என்னுடைய எல்லா படத்துடைய ஆடியோ லான்ச்சுக்கும் விவேக் சார் இல்லாமல் இருந்ததே கிடையாது அது மீடியா எல்லாத்துக்கும் தெரியும் அவருடைய மிகப்பெரிய ந நண்பர்கள் வட்டாரத்தில் அவர் ஆறு பேர் ஒரு நண்பர்கள் வட்டாரம்னா அந்த ஆறாவது நண்பர் தான் ஒரு குறிப்பிய வட்டாரத்தில் ஸோ அவர் அவர் இல்லைன்றது என்னால் இன்னமும் ஜீரணிக்க முடியல மிகப்பெரிய ஒரு கலைஞன் எனக்கு வந்து என்னுடைய கேரியரில் எப்பயும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்து உதயா நீ ஜெயிக்கணும் நான் யாருக்காக ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன்னா எங்கள் அம்மாவுக்காகவும் விவேக் சாருக்காகவும் நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன் அந்த கேள்வி கேட்ட உங்களுக்கு ரொம்ப நன்றி மினாய் சார் ஏன்னா உங்களுக்கு தெரியும் விவேக் சார் எனக்கும் எவ்வளோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னு தெரியும் நான் இன்றைக்கும் மிஸ் பண்ணுறேன் என்னால் விவேக் சாருக்கு ஏதாவது பண்ண முடியுனதா நான் விவேக் சாரோடைய அந்த நினைவு அந்த டைமில் ஃபஸ்ட் இயரில் பண்ணும்போது நான் ஒரு கோரிக்கை ஒன்று வைச்சேன் சின்ன கலைவாணர் விவேக் சார் சாலைன்னு அந்த ஏரியாவுக்கு வரணும் அந்த ஏரியாவுக்கு வரணும்னு அப்போது அண்ணன் பூச்சி முருகன் இருந்தாங்க அது நான் உடனே சொல்லி அண்ணன் பூச்சி பிரகடனம் அதை உடனே பண்ணி கவர்மெண்ட்டில் வந்து அன்றைக்கி ஓகே பண்ணி அதுக்கு மிகப்பெரிய சிஎம்க்கு இன்றைக்கும் நான் அதை நன்றியை சொல்லிக்கணுன்றது என்னுடைய ஆசை சின்ன கலைவான விவேக் சார் சாலையில் பார்க்கும்போது நான் ஒரு துரும்பாக இருந்திருக்கேன்றது என்னுடைய சந்தோஷம் ஓகே அதாவது ப்ரொடியூசர் வந்து நீ வந்து கரெக்டாக பேட்டா செட்டில் பண்ணு அப்படின்னு ஓடி அந்த இதில் அந்த ஃபோர்ஸில் தான் போனேன் பேட்டா செட்டில் பண்ணுங்க சார் பணத்து பேமெண்ட் கொடுங்க சார் டென்ஷன் பண்ணாதீங்க சார் அப்படின்னு சொல்லி கரெக்டாக கொடுத்துட்டார் இந்த படத்தில் எல்லாமே கரெக்டாக பண்ணாங்க இல்லை சார் இல்லை இல்லை நான் இப்படிலாம் யோசிக்கிறீங்க அப்பா தேங்க்யூ